தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து முப்பது. துணையின் மனதை குத்தும்படியான மரியாதையற்ற வாய் வார்த்தைகளே தெய்வீக வாழ்க்கைக்கு முதல் தடையாக இருக்கும்.
அடடே அக்கா, சௌக்கியமா?
என்னடா நீ வந்தது வராதுமா அதுகிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க.
இந்த உலகத்துல ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உங்களுடைய துணைக்கிட்ட நீங்க பண்ணாதீங்க. அதாவது சண்டையிடுறது. நீங்க மற்ற எல்லார்ட்டையும் சண்டையிடுறதுங்கிறத செஞ்சாலும் துணைக்கிட்ட மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா இப்படி ஒரு காரியம் செய்யாமலும் இருக்க முடியும். அப்ப நீங்க கேட்கலாம், எப்படி வாழ்க்கையில சண்டை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்க முடியும் அப்படின்னு. சண்டைகள்ங்கிறது வரத்தான் செய்யும். ஆனா நீங்க அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னா, நீங்க செய்யற இந்த காரியம் எனக்கு பிடிக்கல, அதனால இதை நீங்க செய்யாதீங்க அப்படின்னு உங்க துணைக்கிட்ட அமைதியா சொல்லுங்க. இதுக்காக கஷ்டப்படுத்தி அவங்கள காயப்படுத்தி அந்த வார்த்தைகளை சொல்றதை விட அமைதியான முறையில நீங்க செய்யறது எனக்கு பிடிக்கல, இதை நீங்க மறுபடியும் செய்யாதீங்க அப்படின்னு சாதாரணமா சொல்லுங்க. அந்த வார்த்தையை கூட நீங்க ஒரு வேகமாவோ ஒரு முகத்துல அடிச்ச மாதிரியோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சாதாரணமா இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. அப்படி சொல்றதே அவங்களுக்கு போதுமானதா இருக்கும். நாம எல்லாருமே மனிதர்கள், இயற்கையோட உணர்வுக்கு நாம கட்டுப்பட்டவங்க. அதனால தவறுகள் அப்படிங்கிறது நடக்கத்தான் செய்யும். அதை திருத்துறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தையை அமைதியா சொல்லுங்க. நீங்க இந்த மாதிரி செய்யறது நமக்குள்ள மனக்கசப்பை ஏற்படுத்தும், அதனால அதை நீங்க செய்யாதீங்க அப்படின்னு அமைதியா சொல்லுங்க. அதுவே போதும். இதைய திருவள்ளுவர் எப்படி சொல்றாருன்னா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நம்ம உடம்புல ஒரு தீக்காயம் ஏற்பட்டா ஒரு மூணு மாசம் ஆறு மாசத்துல அது ஆறிடும். அதுக்கப்புறம் ஆயுசுல நம்ம இதை மறந்தே போயிடுவோம். இப்படி ஒரு காயம் நடந்ததே மறந்துடுவோம். ஆறாதே நாவினால் சுட்டவடு, அது மாதிரி நம்ம பேசின ஒரு வார்த்தை நம்மளை பார்க்கும் போதெல்லாம் அந்த வார்த்தை ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க இப்படி பேசின ஆளாச்சே அப்படிங்கிறது மறக்காம இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால பிரச்சனைக்குரிய எந்த ஒரு வார்த்தையும் நம்ம துணைக்கிட்ட பேசாம இருங்க. வார்த்தைகளை ஏளனமாக பேசுவது இது எதனால வருதுன்னா, மனசுக்குள்ள மரியாதை இல்லாம இருந்தா ஒரு மாதிரி ஏளனமா பேசுவாங்க. எப்படின்னா, அட இவங்கிட்ட போயா, அட இவகிட்ட போயா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும். அந்த பேச்சோட வெளிப்பாடை இன்னொரு துணை சுலபமா புரிஞ்சுக்குவாங்க. அட மனசுக்குள்ள மரியாதை இல்லாம அது பேசுறதோட வெளிப்பாடு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
அதனால அந்த மாதிரி ஏளனமான பேச்சுக்கள் நம்ம துணைகிட்ட பேசக்கூடாது. நம்ம நம்மளுடைய துணைகிட்ட பேசும்போது வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். இதுக்கு ஒரு உதாரணமா சுட்ட நாக்கும் சுடாத நாக்கும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கதை இருக்கு. அதைய சொல்றேன், கவனமா கேட்டுக்கிட்டு வாங்க. ஒரு ஆசிரமத்துல ஒரு குரு இருந்தாரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணை திருமணம் செய்ய பல பேர் போட்டி போட்டாங்க. அந்த குரு தன்னுடைய மகளை மணம் முடிக்க போட்டி போட்டவங்க கிட்ட, நான் ரெண்டு கேள்விகள் கேட்கிறேன், அதுக்கு சரியான பதில் சொல்றவங்களுக்கு என்னுடைய மகளை திருமணம் செஞ்சு தர்றேன் அப்படின்னாரு. முதல் கேள்வியா, உலகிலேயே இனிமையான ஒரு பொருளை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த போட்டியில கலந்துகிட்டவங்க எல்லாரும் கரும்பு, தேனு, சர்க்கரையால செஞ்ச பலவிதமான இனிப்புகளையும் எல்லாரும் கொண்டு வந்திருந்தாங்க. இதுல ஒருத்தர் மட்டும் ஒரு சின்ன பெட்டி கொண்டு வந்திருந்தாரு. அந்த பெட்டி என்ன அப்படின்னு திறந்து காமிக்க சொன்னாரு. அந்த பெட்டியை திறந்தா அதுல ஆட்டுடைய நாக்கு இருந்தது. என்ன நீ இந்த நாக்கை கொண்டு வந்திருக்கிற, இதை வச்சு நீ என்ன சொல்ல வர்ற அப்படின்னு கேட்டாரு. அப்ப அவர் சொன்னாரு, மனித நாக்கை கொண்டு வர முடியல, அதனால ஆட்டுடைய நாக்கை நான் எடுத்துட்டு வந்தேன். குருவே, நீங்க உலகிலேயே இனிமையான பொருளை கொண்டு வர சொன்னீங்க, நாவை விட உலகில் சிறந்த பொருள் வேற எது அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்முடைய நாக்குல இருந்து தான் இனிமையான சொற்கள் வருகின்றன. அதை சோகத்துல இருப்பவன் கேட்டா சந்தோஷம் அடைகிறான், நோயாளி கேட்டால் குணம் அடைகிறான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்ட குரு, இதில் நீ வெற்றி அடைந்தாய், வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அடுத்து ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அதுக்கு குரு சொன்னாரு, உலகிலேயே கசப்பான ஒரு பொருளை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. மறுநாள் எல்லாருமே ஒரு ஒரு கசப்பான பொருளை கொண்டு வந்தாங்க. ஒருத்தர் ஒரு வேப்பங்காயை கொண்டு வந்தாரு, இன்னொருத்தர் எட்டிக்காயை கொண்டு வந்தாரு. இப்படி பலரும் பலவிதமான கசப்பு பொருள்களை கொண்டு வந்தாங்க. கடைசியா ஏற்கனவே ஆட்டுடைய நாக்கு கொண்டு வந்தவர் அவர் மறுபடியும் அதே நாக்கை கொண்டு வந்தாரு. இனிப்பான பொருளுக்கும் நாக்கு தான்னு கொண்டு வந்த, இப்ப கசப்பான பொருளுக்கும் நாக்கு தான்னு கொண்டு வந்திருக்கிற, இது எப்படி, இதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னாரு. அதுக்கு அந்த நபர், தீய சொற்களை பேசும் நாவை போல கசப்பான பொருள் உலகில் உண்டா அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்முடைய நாக்கிலிருந்து வரும் கசப்பான சொற்களை கேட்டா மகிழ்ச்சியாய் இருப்பவனும் துயரம் கொள்கிறான், நட்பா இருப்பவனும் பகையாக மாறுகிறான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால நாக்கு தான் உலகிலேயே கசப்பான பொருள் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அந்த குரு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. தன்னுடைய பொண்ணை அவருக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. இந்த கதையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
எல்லார்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. அதுவும் துணைக்கிட்ட பேசும்போது வாய் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. நாவு ஒரு அற்புத பொருள். சொர்க்கத்தின் திறவுகோலும் அதுதான், நரகத்தின் வாசல் படியும் அதுதான்.